வணக்கம். கச்சத்தீவு பிரச்சனையில் திமுக அரசு இரட்டை வேடம் போடுகிறது. விஜய் சாடல். கச்சத்தீவை 99 ஆண்டுகளுக்கு பிரதமர் modi அவர்கள் குத்தகை எடுக்க வேண்டும். பிரதமர் modi அவர்கள் 3 நாள் பயணமாக இலங்கை சென்றுள்ளார். அப்பொழுது இலங்கை அதிபரோடு பேசக்கூடிய அவர், இலங்கை கடற்படையினரால் தொடர்ந்து தமிழக மீனவர்கள் தாக்கப்படுவதற்கு ஒரு நிரந்தர தீர்வை ஏற்படுத்த வேண்டும். தமிழக படகுகள் மூழ்கடிக்கப்பட உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் தமிழகத்திலிருந்து கைது செய்யப்பட்ட மீனவர்கள் மட்டும் நல்லெண்ண அடிப்படையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்கள். ஆனால் ஏதும் அறியாத அப்பாவி மீனவர்களினுடைய படகுகளை மூழ்கடிக்க இலங்கை அரசு திட்டமிட்டிருப்பதை ஒருபோதும் ஏற்க முடியாது. இதில் மத்திய மாநில அரசுகள் உடனடியாக விரைந்து நடவடிக்கை எடுத்து ஒரு நல்ல தீர்வை காண வேண்டும். ஐநா சர்வதேச நீதிமன்றத்தினுடைய கடல்சார் சட்ட விதிமுறைகளை இலங்கை இராணுவம் தொடர்ந்து மீறி வருகிறது. அவர்கள் அதை முறையாக கையாள்வதும் இல்லை, பயன்படுத்துவதும் இல்லை. குஜராத், மகாராஷ்டிரா மீனவர்கள் பாதிக்கப்பட்டால் விரைந்து நடவடிக்கை எடுக்கக்கூடிய மத்திய அரசு தமிழக மீனவர்கள் பாதிக்கப்பட்டால் கண்டுகொள்ளாமல் இருப்பது அதிர்ச்சியும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. தமிழக மீனவர்கள் இந்தியாவினுடைய குடிமக்கள் இல்லையா என்று கேள்வி எழுகிறது. கச்சத்தீவை திரும்ப பெற வேண்டும் என்பதை நானும் ஏற்கின்றேன். கச்சத்தீவை திரும்ப பெறுவது என்பது மத்திய அரசால் முடியும். அதே சமயத்தில் இடைக்கால நிவாரணமாக 99 ஆண்டுகளாவது கச்சத்தீவை இந்திய அரசு குத்தகைக்கு எடுக்க வேண்டும். அப்பொழுது நமது மீனவர்கள் அங்கு சென்று மீன்பிடிக்க அது வசதியாக இருக்கும். இதற்கு ஒரு நிரந்தர தீர்வாகவும் அமையும். திமுக அரசு இரட்டை வேடம் போட்டு வருகிறது. 1974ஆம் ஆண்டு மாநில அரசாக இருந்தது திமுக அரசுதான். அப்பொழுது முதலமைச்சராக இருந்தவர் கருணாநிதி அவர்கள். அவரது காலத்தில்தான் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது. அப்பொழுது என்னிடம் கேட்காமலேயே கொடுத்து விட்டார்கள். நாங்கள் உண்ணாவிரதம் இருந்தோம், அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினோம் என முதலமைச்சராக இருந்த mk.stalin கூறியதாக அப்பொழுதே இருந்த அமைச்சர்கள் முதலமைச்சர் mk.stalin போன்றவர்கள் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். ஆனால் 2019இலிருந்து 2014, அதற்கு முன்பு 5 ஆண்டுகள் என 10 ஆண்டுகள் காங்கிரஸ் கட்சியின் கூட்டணியில் திமுக அரசு தொடர்ந்து பயணித்தது. அப்பொழுது திமுகவில் 10 அமைச்சர்கள் செயல்பட்டார்கள். 10 ஆண்டுகள் மத்திய அரசோடு பயணித்த திமுக அரசு அப்பொழுதே கச்சத்தீவை திரும்ப பெற்றிருக்கலாம் இல்லையா? அப்பொழுது ஏன் கச்சத்தீவை பற்றி பேச்சே எழவில்லை? அப்பொழுது திமுக அரசு தூங்கிக் கொண்டிருந்ததா? தற்பொழுது அவர்களால் எதுவும் செய்ய முடியாது என்ற சூழ்நிலை எழுந்தவுடன் மத்திய அரசோடு இணக்கமான சூழ்நிலை இல்லை என்ற சாதகமான சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு சட்டமன்றத்தில் கச்சத்தீவை திரும்ப பெற தீர்மானம் நிறைவேற்றுகிறார்கள். இதனால் எந்த பயனும் ஏற்பட போவதில்லை. இவர்கள் கொண்டு வந்த தீர்மானத்தை மத்திய அரசு ஏற்கப் போவதும் இல்லை. அப்படி இருந்தும் கூட இவர்கள் தமிழக மக்களை ஏமாற்றுவதற்காகவும் மீனவர்களை தொடர்ந்து வஞ்சிப்பதற்காகவும் இது போன்ற ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்துள்ளார்கள். இதில் அவர்கள் என்ன கூறுவார்கள்? இதோ பாருங்கள், நாங்கள் கச்சத்தீவை திரும்ப பெற தீர்மானம் கொண்டு வந்துவிட்டோம், மத்திய அரசு தான் தொடர்ந்து தயக்கம் காட்டி வருகிறது, கச்சத்தீவை பெறுவதற்கு அதிகாரம் எங்களிடம் இல்லை என்று கூறிவிட்டு சென்றுவிடப் போகிறார்கள். இதுதான் திமுக அரசினுடைய நிலைப்பாடு என விஜய் அவர்கள் திமுக அரசை கடுமையாக குற்றம் சாட்டி பேசியிருந்தார்கள். நன்றி.